திருவாரூர் பக்கத்துல திருந்து தேவன்குடின்னு ஒரு ஊர் இருக்கு. திருந்து தேவன்குடி. தேவலோகத்துல துர்வாச மகரிஷின்னு புராணத்துல படிச்சிருக்கிறேன், கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்படிப்பட்ட துர்வாச மகரிஷி நடந்து வரும் பொழுது ஒரு கந்தர்வன் அவரை ஏளனமா பேசுறேன். என்ன முனிவரே, நண்டு மாதிரி நடந்து வர்றீங்களேன்னு கேட்டுவிட்டேன். நண்டு மாதிரி நடந்து வர்றீங்களேன்னு கேட்டோன்னே ஒரு கோவம் வந்துருச்சு. என்னைய போய் நண்டுன்னு சொல்லிக்கிறடா, நீ நண்டாக பிறக்க கிடவுதுன்னு சாபம் கொடுத்துட்டார். அப்படி நண்டா பிறந்த அந்த கந்தர்வன் ஒரு சிவலிங்கத்தை வழிபட்டு கொண்டிருக்கிறது அந்த நண்டு. அந்த நண்டு வழிபட்டதுனால அந்த ஈசனுக்கு பேர் கற்கடேஸ்வரர்னு பேர். கடகம்னா நண்டு. இப்ப கற்கடேஸ்வரர் நண்டை வழிபட்டு கொண்டே இருக்கிற நேரத்துல இந்திரனுக்கு ஒரு தோஷம். இந்திரன் தோஷம் நீங்க அந்த சிவலிங்கத்தை வழிபட வருகிறான். வழிபட வரும் பொழுது சிவலிங்கத்தின் உச்சியிலே நண்டு இருக்கிறத பார்க்கிறான். நண்டு இருந்ததை பார்த்துட்டு கோபப்பட்டு ஒரு வாள் எடுத்து நண்டை வெட்டலாம்னு வீசுகிறான். அப்படி வீசுற பொழுது நண்டு சிவலிங்கத்திலே ஒரு ஓட்டை இருக்கு, அந்த வலைக்குள்ள போயிருச்சான். அந்த கத்தி சிவலிங்கத்தின் மீது பட்டுருச்சு. தடுமாறி மகிழ்ந்து துன்பப்பட்டு இந்திரன் சிவலிங்கத்தில கட்டி பிடிச்சி ஈசனத்துல மன்னிப்பு கேட்டு வருந்துகிறான். அதனால மனம் மாறுகிறது. அவன் திருந்தின. அப்படி திருந்தினால அந்த ஊருக்கு பேரு திருந்து தேவன் குடின்னு பேரு. அப்படி திருந்து தேவன் குடி என்ற ஊர்ல கற்கடேஸ்வரர் கோயில் சிவலிங்கத்து மேல ஒரு ஓட்டை இருக்கு, வலைன்னு பேரு. நண்டு வலைன்னு சொல்றோம்ல, அது போல நண்டு வலை இருக்கான். இன்னைக்கு நண்டு மேல இருந்து மேல வந்திருக்குமா, மேல இருந்து உள்ள போயிருமா. என்னைக்கு போவோம்? வருஷத்துல ஒரு நாள். இப்படி கடகலக்கண கடகராசிக்காரர்களாம் அங்க போய் அந்த ஈசனை வழிபடணும் அப்படின்னு நமக்கு ஆன்மீகம் நிறைய கற்றுக் கொடுக்கிறது.